vidaamuyarchi படம் தமிழ் படமா ஹாலிவுட் படமா இப்படி வந்து கேக்குற மாதிரிதான் vidaamuyarchi ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். vidaamuyarchi படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால ரசிகர்கள் ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. அவங்களோட கவலையை போக்குற மாதிரி தான் இன்னைக்கு vidaamuyarchi trailer வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. உண்மையிலே இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நல்லா மாசான ஆக்ஷன் சீன்ஸோட சும்மா ஒரு ஹாலிவுட் படம் எப்படி இருக்குமோ அதே ரேஞ்சில தாங்க இந்த படம் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா இந்த ஒரு ட்ரெய்லர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஸ்டார்டிங்ல அஜித் அவர்களோட யங் லுக்கை வந்து காமிக்கிறாங்க. அஜித் த்ரிஷாவோட லவ் சீன்ஸ் எல்லாமே வந்து வருது. அதுக்கப்புறம் அஜித் அவர்களோட ஒரு மெச்சூர்டான லுக்கை வந்து காமிக்கிறாங்க. இதுல வர எல்லா அஜித்தோட லுக்ஸுமே அவ்வளோ சூப்பரா மாசா வந்திருக்குங்க. ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது ஓரளவுக்கு கதை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கெஸ் பண்ண முடியுது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அஜித்தும் த்ரிஷாவும் கணவன் மனைவியா வந்து இருப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் வந்து ஒரு ஆப்போனன்ட் கேங்கா வந்திருக்காரு. அவர் வந்து த்ரிஷா வந்து கடத்தி வச்சுட்டு பயங்கரமா வந்து மிரட்டுறாரு. அவங்க கிட்ட இருந்து அஜித் அவர்கள் எப்படி முயற்சியை கைவிடாம விடாமுயற்சியோட வந்து த்ரிஷா வந்து காப்பாத்துறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட கதையா இருக்குமோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுதுங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்தோட கதை எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆனா ஓவராலா இந்த படத்தோட கதையை பார்க்கும்போது ஒரு சிம்பிளான கதையா தெரிஞ்சாலும், ஸோ இந்த படத்தோட ஆக்ஷன் சீன்ஸ், மேக்கிங் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த படம் வந்து ஒரு வேற லெவல் மாசான படமா இருக்குமோ அப்படின்னு மட்டும் நமக்கு தோணுதுங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், படத்தோட மாசு கீசெல்லாம் இருக்கட்டும், மொத படம் எப்ப ரிலீஸ்ன்னு சொல்லுங்க அதானே வந்து கேக்குறீங்க. இந்த ட்ரெய்லர்ல வந்து இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது எப்ப ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுமா. இதை வந்து பார்த்துட்டு தான் அஜித் ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஐயா நீங்க பொங்கலுக்கு படம் ரிலீஸ் பண்ணாம விட்டது கூட வந்து பரவாயில்ல, ஆனா பிப்ரவரி ஆறாம் தேதி சொன்ன மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருங்க, அதுக்கு மேல எங்கனால வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இதை வந்து பார்க்கும்போதுதான் ஒரு கட்டத்துல வயித்தெரிச்சலா இருக்குங்க. ஏன்னா இந்த படம் மட்டும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னா எப்படி இருந்திருக்கும். சும்மா ஒரு வாரம் லீவு, பொங்கலுக்கு உருப்படியான படம் எதுவுமே வரல. வந்த படங்கள்ல மதகஜராஜா படத்துக்கு தான் மக்கள் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பொங்கலுக்கு மட்டும் vidaamuyarchi release ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல் சாதனையை வந்து இந்த படம் வந்து படைச்சிருக்கோம். ஆனா அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லாம வந்து போயிருச்சு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாததுக்கெல்லாம் வந்து சேர்த்து வச்ச மாதிரி பிப்ரவரி ஆறாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வெற்றி படமா மாறுதா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ட்ரெய்லரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.